Hi friends, welcome to Jaya's Garden. போன வருடமும் நாலு செடியை வரை வச்சுருந்தோங்க. நல்ல காய்ப்பு இருந்தது. அப்புறம் திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு மாதிரி டல்லாயிட்டே வந்தாங்க. உடனே எனக்கு பயம் வந்துடுச்சு. நிறைய நான் செடி அவரை வந்து யாருக்குமே இது வரைக்கும் ஷேர் பண்ணலை விதைகளெல்லாம். ஐயோ செடி பட்டு போயிடுச்சுன்னா நமக்கு செடி அவரை இல்லாமல் போனால் நம்ம காசு போட்டு வாங்க வேண்டியது வந்துடுமே அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஒரு ரெண்டு மூணு காய்களை வந்து நான் விதைக்கி விட்டுட்டேங்க. விட்டுட்டு டக்குன்னு உடனே அந்த விதை ரெடியானோன்னு அடுத்து உடனே போட்டு உடனே இந்த செடிகளை உருவாக்கிட்டேன் இந்த நாளையும். அது சொன்ன மாதிரியே நான் நான் எடுத்தது ஒரு வரைக்கும் நல்லதாக போச்சு. அந்த செடி பட்டு போயிடுச்சுங்க. இப்பவும் பாருங்கள் செடி டல்லாயிட்டே வராங்க, குச்சி குச்சியாக ஆயிட்டாங்க. அந்த மழை ரொம்ப பெஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா குச்சி குச்சியாக இதுவே இல்லை, இலைகளே இல்லாத மாதிரி ஆகி ஒரு மாதிரி ஆயிட்டு வராங்க. ஸோ இப்போ கிடக்கிற ரெண்டு மூணு காய்கள் கிடக்கு. டக்குன்னு அதை நான் வந்து விதைக்கி விட போகிறேங்க. விதைக்கி விட்டு டக்குன்னு அதை வந்து இது பண்ண பார்க்கணும். இல்லை அப்படின்னாக்கா நமக்கு செடி இல்லாமல் போயிடக்கூடாது. ஏன்னா செடி அவரைங்கிறது எப்போதும் காய்ச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லையா? கொடிங்கிறது எப்பயாவது தான் காய்க்கும். எப்பயாவது மீன்ஸ் அந்த கடை ஒரு ஆடிப்பட்டத்தில் போட்டு ஒரு எட்டு மாதம் தான் எடுக்க முடியும். ஸோ இப்போதைக்கு நான் இதை வந்து இந்த இருக்கிற காய்களை வந்து நல்ல காய்களாக தான் இருக்குது. நான் இதை வந்து இருக்கிறது இதை அப்படியே விதைக்கி விட போகிறேங்க. வேறு வழி இல்லை. முடிஞ்ச அளவுக்கு இதை காப்பாற்றுறதுக்கு நிறைய வேலையெல்லாம் பார்க்க போகிறேன். இருந்தாலும் சொல்கிறேன், டக்குன்னு இந்த மாதிரி ஏதாவது செடிகள் பட்டு போகிற மாதிரி இருந்தது நமக்கு கெஸ் பண்ணணும் அப்படின்னா டக்குன்னு அதுலேருந்து விதைகள் எடுக்கிற பார்க்கணும். அந்த ஒரு விஷயத்தை உங்ககிட்ட சொல்கிறதுக்காக தான் நான் இந்த பதிவு. Okay, bye.